அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாளானது ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் ஐந்தாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள். அதுவும் இது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வளர்பிறை வெள்ளிக்குன்னு சில சிறப்புகள் வந்து உண்டு. அதே போல் மாதத்தின் முதல் மற்றும் கடைசி வெள்ளிக்கிழமைக்கும் சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி நிறைய சிறப்பு பதிவுகளெல்லாம் அந்த நாளில் வந்து போடுவேன். இன்றைக்கி நமக்கு இந்த முதல் வெள்ளி வளர்பிறை வெள்ளி ரெண்டுமே ஒரே நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்திற்கு உண்டான மூன்றாம் பிறை தரிசனமும் வந்து இருக்குது. கார்த்திகை மாதம்ங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். சிவபெருமானுடைய திருமுடியில் தான் சந்திர பகவான் வந்து பிறைச்சந்திரனாக வந்து காட்சி தருவார். இன்றைக்கி வானத்தில் யார் அந்த பிறை சந்திரனை பார்த்தாலும் சிவபெருமானையே பார்த்ததுக்கு நிகரான பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் மூன்றாம் பிறை அவ்வளவு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் அது வந்திருக்கக்கூடிய இந்த கிழமை பாருங்கள், வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை யாருடையது? மகாலட்சுமி தாயாருக்குரியது. மகாலட்சுமி தாயார் யார்? சந்திரனுடைய சகோதரி. சரிங்களா? இவ்வளவு சிறப்பு இந்த நாளில் வந்து இருக்குது. ஏற்கனவே இன்று மாலை ஆறு முப்பதுலேருந்து இரவு ஏழு முப்பதுக்குள்ளே நிலைவாசலில் ஒரு சூட்சமமான தீபம் ஏற்றுங்க, அதுவும் விளக்கு கடியில் இந்த பொருளை வச்சு ஏற்றுங்கன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதை எந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் ஏற்றலாம். இப்போ வந்து அதை பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. சரிங்களா? பார்த்து தெரிஞ்சு வச்சுட்டு அவசியம் இந்த நாளில் அந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்ததாக இன்றைக்கி அரிசி டப்பாக்குள்ளார ஒரு ரகசிய பொருளை வந்து புதைச்சி வைங்க, இதன் மூலமாக மலை மலைன்னு பணம் சேரும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அதுவும் எளிமையான பரிகாரம், அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பரிகாரம். ஏன்னா மாதத்தின் முதல் வெள்ளி, வளர்பிறை வெள்ளி, பிறைச்சந்திர தரிசனம் மூன்றும் இருக்கிறதுனால தான் பணவரவுக்கு உண்டான பரிகாரங்களை நான் தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதன்படி பார்க்கும்போது இப்போ நான் சொல்ல போகிறது மூன்றாவது பரிகாரம். இதையும் வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். சரிங்களா? நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பிறைச்சந்திரன் வருது இல்லையா, மாலை ஒரு ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஏழு முப்பது வரைக்கும் தெரியும். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம். அல்லது இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுக்கு மேலே நமக்கு இந்த யமகண்ட நேரமும் வந்து முடிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே இரவு ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம். ஏன்னா நாலு முப்பதுக்கு மேலே நம்மளுக்கு அப்படியே தொடர்ந்து நல்ல நேரம் இருக்குது. இரவு எட்டு டு ஒன்பதுங்கும் போது சுக்கிர உரையும் வந்து இருக்குது. அதையும் சேர்த்து அப்படியே நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டு செய்யலாம். அதுக்கும் மேலே நீங்கள் ஒரு பத்து மணி வரைக்கும் கூட செய்யலாங்க. மாலை நாலு முப்பதுலேருந்து பத்து மணி வரைக்கும் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. அப்போ வந்துட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. சரிங்களா? பியூர் ஒயிட்டுங்கிறது சந்திரனுடைய அம்சம், சுக்கரவனுடைய அம்சம்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே வெள்ளை நிறம் தான் உகந்தது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துக்க சொல்கிறேன். இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இல்லைன்னா க்ரீன் கலர், ரெட் கலர், இந்த கலரில் இங்க் வர மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எண்ணி ஏழே ஏழு அரிசி வந்து எடுத்துக்கோங்க. அரிசிங்கிறது சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது, சந்திரனுடைய நிறம் கொண்டது, சுக்கரனுடைய நிறம் கொண்டது. அதனால் அரிசி வந்து நம்ம எடுத்துக்கணும். முனை உடையாத மாதிரி அரிசியை எடுத்துக்கோங்க. அந்த ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா, அது இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி வீட்டில் இருக்குதுன்னா அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுங்க. அது இல்லைன்னா இட்லி அரிசி, பாஸ்மதி அரிசி, சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எண்ணி ஏழு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோன்னா பணம் சேருவதற்காக. அப்போ ஏதாவது ஒரு சில்லறை காசு எடுத்துக்கோங்க. ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபான்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டையும் ஏஞ்சல் நம்பரையும் வந்து எழுதுங்க. நான் எப்படி கொடுத்துருக்கறனோ அதே மாதிரி வந்து எழுதுங்க. நீங்கள் எழுத வேண்டியது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். பிரிங் கோல்டு கிளவுட்ஸ் now, கீழே வந்து டிவைன் ஃபைண்ட் கவுண்ட் சிட்ரின், அதுக்கு கீழே five two zero seven four one eight zero eight. இப்போ நான் சொன்ன அந்த சுவிட்ச் வேர்டை நல்லா கவனிச்சிங்க அப்படிங்கும்போது இது எதுக்கான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து தெரியும். பொதுவாக பிறைச்சந்திர தரிசனத்தன்னைக்கு நம்ம வந்து அந்த பிறை நிலவை பார்த்துட்டு நம்ம உடம்புல அணிஞ்சிருக்கிற ஏதாவது ஒரு தங்க பொருளை வந்து பார்ப்போம். மோதிரம், செயின், தாலிக்கொடி, வளையல் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று பார்ப்போம். ஏன் அப்படின்னா அந்த பிறை நிலவு வளர்கிற மாதிரி நம்மளுடைய வீட்லேயும் அந்த தங்கமும் வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து பார்ப்போம். காலகாலமாக நம்ம முன்னோர்களும் அதே மாதிரி தான் வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. நாமும் வந்து இப்போ அது மாதிரி தான் வந்து பண்ணணும். கூடவே எங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை, ஆல்ரெடி வச்சிருந்த நகை கூட அடகு கடைக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தங்கம் சேர்வதற்கான யோகம் வந்து கிடைக்கும். அடகு வச்ச நகை கூட மீட்டு எடுப்பதற்கான பணவரவு வந்து உண்டாகும். அந்த பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்காக தான் இந்த சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லியிருக்கேன். கீழேயே மணி அட்ராக்ஷனுக்குண்டான அந்த சுவிட்ச் வேர்டும் வந்துட்டு சொல்லியிருக்கேன். கூட அந்த ஏஞ்சல் நம்பர்ஸையும் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த பேப்பரில் வந்து எழுதி வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கனாலும் சரி, இப்போ அந்த பேப்பரை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த ஏழு அரிசியை வச்சுக்கோங்க. கூடவே இந்த காசையும் வச்சுக்கோங்க. மேற்கு பக்கம் வானத்தை பார்த்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் போய் நில்லுங்க. நீங்கள் பார்க்குற சமயத்தில் நிலவு தெரியுது தெரியலங்கிறது விஷயம் இல்லை. நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு சந்திரன் தெரியற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு மனதார நீங்கள் வந்து சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், அதே போல் தங்கம் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த பேப்பர், இந்த அரிசி, இந்த காசு, இது மூணையும் நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. பர்ஸில் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக வந்து வைக்கலாம். இப்போ நீங்கள் வைக்கிறத ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, அப்படியே வந்து வச்சுருங்க. சரிங்களா? அந்த காசு வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு முன்னாடி, அதாவது அமாவாசை முடிஞ்சதுக்கு அடுத்த நாளாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பரை வந்து விளக்குலேயும் மெழுகுவர்த்திலையும் காட்டி அந்த சாம்பலை வெளியில் வந்து ஊதி விட்டுருங்க. இந்த அரிசியை பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுருங்க. அந்த சமயத்தில் இந்த காசை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இது இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரையே ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு உண்டாகும். தங்கம் கண்டிப்பாக வாங்குவீங்க. அடகு நகை வச்சுருந்தீங்கும் போது அது மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ வந்து எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் எங்களுக்கு கிடைக்காதுங்களே, வீடியோ வேறு இப்போ தான் பார்த்தோம், அந்த மாதிரி சீட் இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க கையில் அந்த ஏழு அரிசியும் அதே போல் அந்த காசையும் வச்சுட்டு, நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டினேன் இல்லையா, அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் மேற்கு வானம் பார்த்த மாதிரி நின்றுட்டு எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். பணம் வந்து உங்கள்கிட்ட சேர்ற மாதிரி நீங்கள் அப்படியே இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இதே மாதிரியே பர்ஸ்லேயோ பீரோலையோ வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு மாதம் கழித்து அந்த அரிசியை நீங்கள் பறவைகளுக்கு வந்துட்டு தானமாக வந்து போட்டுருங்க. பொரு காசை வந்து மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. காலையிலேருந்து ரெண்டு பதிவு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். அதனால் அவசியம் வந்துட்டு இதையும் செஞ்சுருங்க. சரிங்களா? நிச்சயமாக நல்ல பல அதிரடியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் பொண்ணும் பொருளும் குவியும்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.